ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பட்டர் பீன்ஸு கிரேவி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதில் வந்து beta carotene, vitamin A, E, calcium இதெல்லாம் நிறைய இருக்குது. பீட்டா கரோட்டின் கேன்சர் வர்றதை வந்து தடுக்கும், ஆஸ்டியோபோரோசிஸ் வராமல் கால்சியம் தடுக்கும். அதனால் நீங்கள் பட்டர் பீன்ஸ் சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது. ஹார்ட்டுக்கும் இது ரொம்ப நல்லது. பட்டர் பீன்ஸை இந்த மாதிரி நல்லா உரித்து வச்சுக்கோங்க. பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த குருமாவுக்கு வந்து வெங்காயம், தக்காளி, இஞ்சி, பூண்டு, கேஷ்யூஸு, கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. பட்டை, லவங்கம், பெருஞ்சீரகம், சீரகம், ஏலக்காய் இதுவும் எடுத்து வச்சுக்கோங்க. கேஷ்யூ முந்திரியை வந்து ஒரு கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி வெந்நீரில் போட்டு வச்சுக்கோங்க. அரைக்கிறப்போ அப்போ தான் வந்து ஈஸியாக இருக்கும். இந்த குருமாவுக்கு கொஞ்சம் தேங்காய் எண்ணெயில் தாளித்தா கூட நல்லாயிருக்கும். வெங்காயம், தக்காளி, இஞ்சி, பூண்டு இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. கொஞ்சோண்டு 4 பயரையும் போட்டு. பெரியவங்களுக்கு சில பேருக்கு கொலஸ்ட்ரால் இருக்கும், தேங்காய் சேர்த்துக்க வேண்டாம்னு நினைப்பீங்க. ஆனால் குழம்பு வந்து திக்னஸ் கொடுக்கணும். அதனால் வந்து உரித்து வச்ச பட்டர் பீன்ஸில் ஒரு 10 பீன்ஸ் எடுத்து இந்த கடைசியில் வதக்கி முடிக்கிறப்போ சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சம் கொத்தமல்லியை நீங்கள் போட்டிங்கன்னா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லாவே வதக்கலாம். இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கி ஆற வைங்க ஒரு பிளேட்டில். பட்டர் பீன்ஸில் இருக்கிற பீட்டா கரோட்டின் வந்து மற்ற பொருளில் இருக்கிறத விட நிறையவே இருக்குது. கால்சியமும் நிறையவே இருக்குது. அதனால் அதை எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. வாயுன்னெலாம் நினைக்காதீங்க, அதுக்கேற்ற மாதிரி நம்ம இஞ்சி பூண்டு சேர்த்துருக்கோம். குழம்பு திக்னஸ்க்காக அரைக்கிறதுக்காக இந்த பயிரை கொஞ்சம் சேர்க்குறோம். 10 பயிர் சேர்த்தா போதும். நம்ம அரைக்கிறதுக்காக வதக்கின பொருளெல்லாம் ஃபேனு கீழே வைங்க, கொஞ்சம் நேரம் கூலாகட்டும். அதுக்கு நடுவில் நம்ம எந்த குக்கரில் வதக்கினமோ அதுலேயே கொஞ்சம் தண்ணி ஊற்றுங்க. தண்ணி சூடானோடனே இந்த பயிரை கொஞ்சம் போடுங்க. கால் உப்பு போடுங்க. அது வரைக்கும் வெந்துட்டுருக்கட்டும். நம்ம இந்த பொருளெல்லாம் அரைக்கிற வரைக்கும் அந்த பயிரை வேகட்டும். மிக்சியில் வந்து ஃபஸ்ட்டு ஊற வச்ச முந்திரி எடுத்து போடுங்க. தண்ணி இருக்கட்டும், முந்திரி மட்டும் எடுத்து போடுங்க. அதுக்கப்புறம் மற்ற பொருள்லாம் சேர்த்து அரைங்க. நல்லா மைய அரைச்சதுக்கப்புறம் வேணுங்கிற அளவு அந்த முந்திரி ஊற வச்ச தண்ணி கீழே ஊற்றாதீங்க, நம்ம அரைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். குழம்புக்கு வந்து எவ்வளோ தண்ணி வேணுமோ அந்த கன்சிஸ்டன்சி பார்த்து தண்ணி சேர்த்துக்கோங்க. நம்ம அரைச்சதுலேயே வந்து குழம்பு மிளகாப்பொடி, உப்பு அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து மிக்சியில் ஒரு சுற்று சுற்றிட்டு அதை எடுத்து பயிர் வந்துட்டுருக்கு இல்லையா, அதில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு அப்புறம் ஒரு சின்ன தாளிக்கிற கரண்டி வச்சு அதில் நல்லெண்ணெய் விட்டு, நல்லெண்ணெயோ இல்லைன்னா தேங்காய் எண்ணெய் கூட விடலாம். விட்டு சீரகம், பெருஞ்சீரகம், பட்டை, லவங்கம், ஏலக்காய், அது மேலேயே வந்து கருவேப்பிலையை உருவி போடுங்க. செமையாக வாசனை வரும், நல்லாயிருக்கும். குக்கர் மூடி போட்டுட்டு 4 விசில் விடுங்க. செம்மையாக இருக்கும் குழம்பு.